வணக்கம். வணக்கம் நேயர்களே, இறைவா, உடன்பிறப்புகளே, வணக்கம். நான் இதற்கு முன் ஒரு வீடியோவை போட்டேன். மீண்டும் பழைய தவறையே செய்துவிட்டேன். நான் வீடியோ முழுவதும் மிகவும் ஆர்வமாக பேசிவிட்டு இந்த வீடியோ ஆஃப் பண்ணிவிட்டு பார்த்தால் நான் இந்த பழைய ஃபோன் இயர்ஃபோன் போட்டுன்னு இந்த பிளக்கை செல்ஃபோனில் இன்சர்ட் பண்ணிட்டு செய்திகளை கேட்டுக்கொண்டிருந்தேன், பேசிக்கொண்டிருந்தேன். அது அந்த பிளக்கை எடுக்காமல் மறுபடியும் நான் என் பாட்டுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை என் பாட்டுக்கு பேசிட்டு எல்லாத்தையும் முடிச்சிட்ட பிறகு பார்த்தாக்கா அந்த பிளக்கை நான் எடுக்காமையே என்னுடைய உரையை முடித்திருக்கிறேன். ஓகே, மீண்டும் அதே உரையை நான் பேசுகிறேன். ஆனால் முதலில் எந்த ஆர்வத்தோடு பேசினானோ அந்த மாதிரி அந்த ஆர்வத்தில் இப்போது நான் பேசுவேனோ என்ன என்று தெரியவில்லை. முயற்சி பண்ணுகிறேன். என்னவென்றால், இந்த செல்போனை ஆன் பண்ணி சில செய்திகளை பார்க்கலாம் என்று பார்க்கும்போது ஒரு சேனலில் கிருபானந்த வாரியார் அவருடைய படம் இருந்தது. அவரை பற்றிய சில ஒரு செய்தி வந்து கொண்டிருந்தது. நான் அந்த சேனலை பார்த்தவுடனே கிருபானந்த வாரியார், அட கிருபானந்த வாரியார் இருக்கார், இவரை பற்றி ஏதோ செய்தி இருக்கிறது என்று அவரை பார்த்த உடனே எனக்கு பழைய ஞாபகம் வந்துவிட்டது. வந்தது. என்ன பழைய ஞாபகம் என்றால், கிருபானந்த வாரியார் என்னுடைய நண்பர். தாத்தா என்ன பேசுறீங்க, கிருபானந்த வாரியார்? ஆம் செல்வங்களே, அந்த பெரிய மனிதர் கிருபானந்த வாரியார் என்னுடைய நண்பர். ஒரு காலத்திலே நான் மைக்கோவில் வேலை செய்து கொண்டிருக்கும்போது ஆடுகோடி என்ற ஒரு இடத்திலே நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது மதிப்பிற்குரிய மரியாதைக்குரிய கிருபானந்த வாரியார் ஒரு இடத்துல இருந்து நான் நின்று கொண்டு இருக்கும் என்னுடைய வீட்டுக்கு எதிரில் அதை கடந்து போவார்.
அப்போது நான் வீட்டில் எதிரில் இருக்கும்போது ஏறக்குறைய தினந்தோறும் என்று சொல்லலாம், தினந்தோறும் அவர் ஒரு வழியாக வந்து என் வீட்டை நான் வீட்டு எதிரில் நின்று கொண்ட என்னையும் தினமும் அவர் சந்தித்து கொண்டு விட்டு போவார். அவர் போகும்போது என்னை பார்க்கும்போது சாப்பிட்டீங்களா சொல்லிட்டு அவருடைய அழகான பெரிய வாயை திறந்து கொண்டு வெறும் உடம்போடு அந்த ஒரு ஊதும் குழல் ஒன்று இருக்கும், அதை கையில் ஏந்தி கொண்டு என்னை கடந்து அப்படி போவார். அப்புறம் சாப்பிட்டீங்களான்னு சொல்லிட்டு நான் அருகில் இருப்பேன், என்னை தட்டி கொடுத்துட்டு அவர் ஓடு ஓடுன்னு ஓடுவார். இங்கே காலை வச்சாருனாக்கா ஒரு மீட்டருக்கு அல்லாண்ட இன்னொரு காலை வைப்பார். அந்த மாதிரி உயர்ந்த மனிதன், அழகான மனிதன், அப்படி ஓடுவார். இதே மாதிரி நான் தினமும் அவரை பார்ப்பேன். தினமும் என்னை பார்த்து பேசிட்டு விட்டு சிரித்து விட்டு சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களான்னு சொல்லி கேட்டு என்னை தட்டி கொடுத்துட்டு ஓடு ஓடுன்னு ஓடுவார். அவர் வேலையை பார்த்துக்கின்னு. அவர் இப்போ அது வீடியோவில் ஒரு சேனலில் பார்த்தேன், தாத்தா நீங்கள் கிருபானந்த வாரியாரை பார்த்தீங்களா? கிருபானந்த வாரியார் பெரியவர் ஆச்சு தாத்தா, நீங்கள் யார் அவர் யார்? ஆம் செல்வங்களே, அப்படி இப்படின்னு பார்த்தால் அவரே என்னுடைய சகோதரன் தான். பாருங்கள், அவர் என்னை சந்தித்து விட்டு போவார். சிறிது நாட்களுக்கு பிறகு அவர் ஒரு ஊரில், வெளி ஊரில் ஒரு பிரசங்கம் நடத்துவதற்காக போயிட்டு அவர் அந்த விமானத்தில் போவார், வருவார். அப்படி ஒரு நாள் போகும்போது விமானத்தில் போயினே இருக்கும்போது அவர் மரணத்தை சந்தித்து விட்டார். அவர் விமானத்திலேயே இறந்து போனார். மூச்சடைப்பாக இருக்கலாம், ஹார்ட் அட்டாக்காக இருக்கலாம். மொத்தத்தில் அவர் அந்த விமானத்திலேயே இறந்து போனார். ஒரு மனிதன் பூமியில் இறந்து போனால், அவன் நல்ல மனிதனாக இருந்தால், இந்த பூமியில் இருந்து போன உடனே பூமியிலிருந்து அவர் மோட்சத்துக்கு போகணுமா? போக வேண்டாம் அந்த மனிதன் அல்லவா? அவர் பூமியில் இருந்த மனிதன், இறந்த மனிதன் மோட்சத்துக்கு போவதற்கு சிறிது டைம், நேரம் எடுத்துக்கொள்ளும். ஏனென்றால் பூமி இங்கே இருக்கிறது, வானம் அங்கே இருக்கிறது. இங்கிருந்து அந்த அவருடைய ஆவி மோட்சத்திற்கு போக வேண்டுமென்றால் சிறிது டைம் எடுத்துக்கும். ஏன் அதிக டைம் எடுத்துக்கும்? என்னுடைய நண்பர் கிருபானந்த வாரியார் விமானத்தில் மேலே பறந்து கொண்டு இருக்கும்போது அங்கே இருந்து விட்டார். அவருடைய ஆசிரியர், அவர் பெற்ற ஆசிரியரை பாருங்கள், விமானத்தில் பூமிக்கும் ஆகாயத்துக்கும் மதியத்தில் அவர் போயிருக்கும், மோட்சத்திற்கும் மதியத்தில் அவர் ஏரோப்ளேனில் போயின்னு இருக்கும்போது அங்கே இருந்து விட்டதால் அங்கிருந்து மோட்சத்திற்கு போவதற்கு சிறிது தூரம் தான்.
ஆகாயத்தில் விமானத்தில் அவர் போய்த்து கொண்டு இருக்கும்போது மிக உயர்ந்த அளவில் உயர் இடத்திலிருந்து அவர் பயணம் செய்து கொண்டிருந்தார். அப்போது அந்த இடத்திலேயே அவர் இறந்து விட்டதினால் அங்கிருந்து மோட்சத்துக்கு போவதற்கு சிறிது நேரமே எடுத்துக்கொண்டது. அப்படி கிருபானந்த வாரியார் என்னுடைய நண்பர் அங்கே இருந்து விரைவில் அவர் மோட்சத்தை அடைந்து விட்டார். தாத்தா, நீங்கள் அவ்வளோ பெரிய மனிதரை பார்த்துறீங்களா? ஆம் செல்வங்களே, அவர் என்ன, அவருடைய அப்பா, நம்மளுடைய அப்பா கடவுளையே நான் பார்த்திருக்கிறேன். கிருபானந்த வாரியாரை பார்த்தது போல இறைவனையே நான் பார்த்திருக்கிறேன். தாத்தா, என்ன தாத்தா சொல்கிறீங்க? ஆம் செல்வங்களே, நான் கிருபானந்த வாரியாரை நான் பார்க்கும்போது அவர், நீங்கள் சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கிறீங்களா என்று என்னை தட்டி கொடுத்துட்டு போவார் தினமும். நான் கடவுளையே பார்த்தேன். கிருபானந்த வாரியார் சாப்பிட்டீங்களா என்று என்னை கேட்டுவிட்டு போவார். நான் பார்த்த கடவுள் என்னை சாப்பாடு ஊட்டினார். கிருபானந்த வாரியார் என் உடம்பின் மேல் கையை வைத்து என்னை தட்டி கொடுத்து விட்டு அவர் போவார். நான் பார்த்த கடவுள் இறைவன், இயேசுநாதனுடைய அப்பா, முப்பெரும் கடவுளிலே ஒருவர், அவரை நான் பார்த்தேன். அவர் என்ன செய்தார் தெரியுமா? கிருபானந்த வாரியார் என்னை தட்டி கொடுத்து போவார். இந்த உண்மை கடவுள் என்னை தூக்கி உக்கார வைத்தார். இவர் தட்டி கொடுத்து போவார். இவர் வந்து என்னை தூக்கி உக்கார வைப்பார். இவர் என்னை நீங்கள் சாப்பிட்டீங்களா என்று என்னை கேட்பார். ஆனால் அந்த இறைவன் பெரும் கடவுள் பிதாவாகிய சர்வேசர் என்னை சாப்பிட வைத்தார். எனக்கு சாப்பாடு ஊட்டினார். என்னை தூக்கி உட்கார வைத்தார். இவர் என்ன செய்தார்? சாப்பிட்டீங்களான்னு கேட்டார். என் மேலே கையை வைத்து தட்டி கொடுத்து விட்டு போனார். இவர் சாப்பாடு எனக்கு ஊட்டினார். சத்தியம், இது கதை அல்ல, கற்பனை அல்ல. நான் பல கற்பனைகளை நான் பேசியிருக்கிறேன். இது உண்மை சம்பவம். காது இருப்போர் கேட்கட்டும், இருக்கிறவங்க நம்பட்டும். அப்படி நான் பெரும் கடவுளையே சந்தித்திருக்கிறேன். இது எனக்கு கிடைத்த வாய்ப்பு, ஆசீர்.
எஸ், கிருபானந்த வாரியாரை ஒருவன் கேட்டான். கூட்டத்திலே, ஜப கூட்டத்திலே இருந்த ஒருவன் ஒரு மொட்டை கடிதம் எழுதி, டேய் சார் இல்லை, டேய் நீ கடவுளை பார்த்துக்கிறாளா, நீ கடவுளை என்ன எங்களுக்கு காட்ட முடியுமாடா அப்படின்ட்டு ஒரு பையன் அந்த கிருபானந்த வாரியாரை கேட்டார். நான் பெருமைக்கு சொல்லவில்லை. அவர் என்ன பதில் சொன்னார் என்றால், யாரோ ஒருவன் இந்த கேள்வியை கேட்டான். அவன் என்னிடம் வந்து, தைரியம் வந்தால் என்னிடம் வந்து அவன் மூளையை எனக்கு காட்டட்டும், தலையிலே இருக்கிற மூளையை எனக்கு காட்டட்டும், நான் அவனுக்கு கடவுளை காட்டுகிறேன் என்ற சவால் விட்டிருக்கிறார் அந்த கிருபானந்த வாரியார். என்னை, சாரி, நான் பெருமைப்பட்டு கொள்ள பேசவில்லை, சும்மா ஒரு கதைக்காக, ஒரு உரையாடலுக்காக நான் பேசுகிறேன். என்னை பார்த்து ஒரு பையன், ஒரு குழந்தை என்னை பார்த்து, தாத்தா, நீங்கள் அணுக்களையே எங்களுக்கு காட்டியிருக்கிறீர்கள், காண முடியாத அணுக்களையே எங்களுக்கு காட்டியிருக்கிறீர்கள். ஒரு விளக்கி போட்டு அந்த விளக்கு உள்ள, விளக்கின் பல்பின் உள்ள அந்த எலக்ட்ரான்கள் இருப்பது, அது எரிவதை காட்டி இதுதான் எலக்ட்ரான், ஒளிவிட்டு எரிகின்றதல்லவா, அதுதான் எலக்ட்ரான் அப்படி என்று சொன்னேன். உங்களால் எனக்கு கடவுளை காட்ட முடியுமா என்று கேட்டார்கள் அந்த குழந்தைகள். நான் தப்பித்து கொள்ளவில்லை. கிருபானந்த வாரியார் அவனுக்கு சேலஞ்ச் பண்ணுறதுக்காக, அவனுக்கு ஒரு புத்தி ஊட்டுவதற்காக, உன் தலையில் இருக்கிற மூளையை எனக்கு காட்டி, நான் கடவுள் எங்கே இருக்கிறார் என்று நான் உனக்கு காட்டுகிறேன் என்று சொன்னார். ஆனால் என் குழந்தைகள் என்னை இந்த மாதிரி நீங்கள் உங்களால் எனக்கு கடவுளை காட்ட முடியுமா என்று கேட்டதற்கு நான் கடவுளை காட்டிவிட்டேன். கடவுளை நான் அந்த குழந்தைகளுக்கு காட்டினேன். எப்படி காட்டினேன் என்றால், மறைமுகமாக ஒரு யானை போய்கொண்டிருந்தது, ஒரு குதிரை போய்கொண்டிருந்தது, ஒரு எறும்பு போய்கொண்டிருந்தது, ஒரு மாடு போய்கொண்டிருந்தது. இவைகளை எல்லாம் நான் அந்த குழந்தைகளுக்கு காட்டி, இதுதான் கடவுள். கடவுள் இந்த மாடு வடிவத்திலையும் யானை வடிவத்திலையும் எறும்பு வடிவத்திலையும் ஒரு கொசு வடிவத்திலையும் நம் எதிரில் போய்கொண்டு இருக்கின்றன அல்லவா, அவைதான் கடவுள். கடவுள் இவைகளின் உருவத்தில் வந்து நம்மை பார்த்து கொண்டு நம்மளை கண்காணித்து கொண்டு போகிறார் என்று காட்டினேன். நான் சொல்வது உண்மை, சத்தியம், இது சத்தியம்.
எல்லாம் வல்ல இறைவனின் ஆணை, நான் சொல்ல போவது யாவையும் உண்மை, சத்தியம், இது சத்தியம். என்ன சத்தியம் தாத்தா? நான் எறும்பை காட்டி இதுதான் கடவுள், யானையை காட்டி இதுதான் கடவுள். பல மிருகங்களையும் நம் எதிரில் போகும் மனிதர்களாக கூட இருக்கட்டும், நம் எதிரில் ஒரு மனிதன் நம்மை பார்த்து கொண்டு போகிறான் என்றால் அந்த இடத்திலே கடவுள் தான் அந்த மனித வடிவத்தில் சென்று கொண்டிருக்கிறார். அவன் தான் இறைவன். அந்த யானை பார்த்தீர்களா? சர்க்கஸில் ஒரு யானை போய்கொண்டிருக்கிறது அல்லவா? அந்த யானையை பார்த்து நம்ம ரசித்து கொண்டு இருந்தோம் அல்லவா? அந்த யானை தான் கடவுள். அந்த கடவுள் வந்து அந்த யானை வடிவத்திலே அங்கே நடித்து கொண்டிருந்தது. இந்த கடவுள் கூட யானை வடிவத்தில் இருந்து கொண்டு அவர் நடித்து கொண்டிருக்கிறார். எறும்பு கூட அப்படி போகிறது அல்லவா? அதை நாம் பார்க்கிறோம் அல்லவா? அதுதான் கடவுள். ஒரு எறும்பு வடிவிலே சென்று கொண்டிருக்கிறார். அப்படி நம்ம ஒரு கொசுவை அடிக்கிறோம் அல்லவா? அதுவும் கொசு, அது வெறும் கொசு அல்ல. இறைவன் எப்போது நம் கண்ணுக்கு அது அவைகள் தெரிகின்றனவோ அவர்களுடைய கண்ணுக்கு நாம் தெரிகிறோம். அவர்கள் என்பது கடவுள் வந்து அத்தனை வடிவத்திலே நடித்து கொண்டிருக்கிறார் என்பதை நான் காட்டினேன். அது போகட்டும், விடுங்கள். நான் சொல்ல வந்தது என்னவென்றால், கிருபானந்த வாரியாரை நான் பார்த்திருக்கிறேன். அவர் என்னை தட்டி கொடுத்து போவார். சாப்பிட்டீங்களா இன்னும் ஒரு அழகு தமிழில் என்னை கேட்டுவிட்டு என்னை தட்டி கொடுத்து போனார். அதே மாதிரி தான் உண்மை கடவுளும் நான் பார்த்திருக்கிறேன். அந்த உண்மை கடவுள் என்னை வந்து சாப்பிட்டீங்களான்னு கேட்கல. நான் பசியாக இருந்தேன், நோய்வாய்ப்பட்டு கட்டிலே படுத்து கொண்டிருந்தேன். என்னை தூக்கி, என்னை தட்டி கொடுக்கவில்லை, என்னை தூக்கி உட்கார வைத்தார். நான் பசியாக இருந்தேன், சாப்பிட்டீங்களா என்று கேட்கல. சாப்பாடு ஊட்டினா, ஊட்டிட்டு அவர் என்னிடம் இருக்கையில் நான் யாரா இவர், ஒருவேளை இந்த வீட்டில் வேறு யாரும் இல்லை, என்னுடைய மனைவியை தவிர பாட்டியம்மாவை தவிர வேறு யாரும் இல்லை. யார் இந்த புதிய மனிதன் வீட்டுக்குள்ளே இப்பேற்பட்ட அழகாக இருக்கிறார், என்னை தூக்கி உட்கார வைத்தார். எனக்கு வீட்டில் இருந்த சாப்பாடு, டேபிள் மேலே இருந்த சாப்பாடு எடுத்து எனக்கு ஊட்டினார். இவர் யாரா, வீடெல்லாம் பூட்டிட்டு இருக்குது, காலும் கார்லேயே காத்தால வீடெல்லாம் கதவு சாத்திட்டு இருக்குது, இவர் யார் உள்ளே வந்துருக்காரு, ஒரு ஆள் இவர் கடவுளாக இருக்குமா அப்படின்ட்டு நான் என் ஞானம் உதித்தது. அது அதன்படி ஒரு வேளை இவர் கடவுளாக இருக்குமான்னு சொல்லிட்டு, சரி கட்சியை விடக்கூடாதான்னு சொல்லிட்டு கபான்னு அவரை நான் கட்டி பிடிச்சிக்கினேன். கட்டி பிடிச்சிக்கினாக்கா என்னுடைய கைகள், என்னுடைய கரங்கள் அவருடைய உடம்புக்கு உள்ளே சென்றது. எடுத்தால் வெளியே வந்தது. அவர் உருவம் அப்படியே தான் இருக்குது. என் கை மட்டும் அவருடைய உடலுக்குள்ளே சென்றது வந்தது.
நான் வியந்து போனேன். என்னடா இது, கையை உள்ளே போகுது வெளியே வருதுன்ட்டு நான் அப்படியே யோசனை இருந்தேன். ஆளை காணோம், காணாமல் போயிட்டாரு. அதான் எங்கடா போனாருனாக்கா எங்கே போயிட்டார். இது உண்மை சம்பவம். அதற்கு மேலே நான் பேசுவதற்கு விருப்பப்படவில்லை. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதமா. நான் ஒரு விஷயத்தை சொன்னேன், நீ மற்றதெல்லாம் நீங்கள் நான் நம்புவோம், நம்ப கட்டி போங்க. ஓகே சொல்லுங்களே, வணக்கம் வணக்கம். டோ.